நாளைக்கு மறுமையில ரெண்டு அண்ணன் தம்பி கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டப்படுமா? ரெண்டு பேர் வந்து நிப்பாங்க முன்னாடி. நின்ற உடனே அண்ணன் வந்து தம்பியை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவாரு. யா அல்லாஹ், உலகத்துல என் தம்பி எப்ப பாரு வந்து காசு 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 கேட்டுக்கிட்டே இருந்தா நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன், பொருளாதாரத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தேன், உலகத்துல அதை எனக்கு தரவும் இல்லை. சரிப்பா, இப்ப என்ன செய்யணும்? இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, என் உம்மத்துடைய நிலைமையை பார்த்தீங்களா மறுமையில? அழுது கொண்டே சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி. ஒரு தம்பியை குறித்து அண்ணன் அல்லாஹ்விடத்துல கம்ப்ளைண்ட் பண்றான். உலகத்துல என்னுடைய பொருளாதாரத்தை வாங்கிய என் தம்பி எதுவுமே கொடுக்கல ரப்பே, நான் என்ன செய்யணும்னு கேட்கிறான் அல்லாஹ். எனக்கு கணக்க முடியுங்கிறான் அண்ணன். அப்படியா, அவரை கூப்பிட்டு போய் சொர்க்கத்துல ஒரு மாளிகை இருக்கு பாத்துருவான்னு அல்லாஹ் அனுப்புவான். அவர் போவாரு, ஒரு மாளிகைக்குள் நுழைவார். அந்த மாளிகையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த ரூமுக்குள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் அறைகள். அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் அறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா தங்கம், வெள்ளி, மரகதம், வைடூரியம், உலகத்தில் எதுவெல்லாம் விலை மதிக்க கூடிய பொருளாக இருக்கிறதோ அதை விட விலை மதிக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் அல்லாஹ் அதை வச்சு அந்த ரூமுகளை ஒரு ரூம்ல எழுபத்தி ரெண்டாயிரம் அறைகள் எல்லாம் உருவாக்கி வச்சிருப்பான். போயிட்டு வந்தவர் கேட்பாரு, பிரம்மாண்டமா இருக்குது யா அல்லாஹ், இது யாரு கொடுக்க போற? இப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், என் அடிமையை நீ கேட்டுக்கோ, இதை ஷஹீதுகளுக்கு நான் கொடுக்கறதா இல்ல. ஷஹீத் யாரு தெரியும்ல? அல்லாஹ்விற்காக வேண்டி மனைவி, மக்கள், பிள்ளைகள், சொத்து, சுகம் அனைத்தையும் திறந்துட்டு அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாத் செஞ்சு அப்படி மௌத்தா ஷஹீதாவை போறவர், அவருக்கு இதை நான் கொடுக்கறதா இல்ல. சரி, வேற யாரு? சாலிஹீன்களுக்கும் இல்ல. எல்லா நிலைகளிலும் இரவு பகல் என்று பார்க்காமல் என்னை தொழுது கொண்டிருந்தார்கள், அவர்களுக்கு நான் கொடுக்கறதா இல்ல. சித்திக்கன்களுக்கு உண்மையாளர்களுக்கு நான் கொடுக்கறதா இல்ல. வேற யாருக்கு அல்லான்னு கேட்கிற போது உனக்கு தான்பான்னு சொல்லுவான் அல்லாஹ். எனக்கா நான் என்ன செய்யணும்? ஓ தம்பியை மன்னிச்சு சொர்க்கத்துக்கு கூட்டு போயிரு அப்படின்னு அல்லாஹ். என்ன செய்ய சொல்லுவான் அல்லாஹ்? உனக்கு தான் அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் அறைகள், விலை மதிக்க முடியாத கற்களால் கட்டப்பட்டிருக்கிற அந்த அறை உனக்கு. ஆனால் நீ செய்ய வேண்டியது, இப்ப கம்ப்ளைண்ட் பண்ணல உன் தம்பியை பத்தி, அந்த தம்பியை மன்னித்து அவன் கரத்தை பிடித்து சொர்க்கத்துக்குள்ள போயிருவான் அல்லாஹ்.